வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை தொடக்கம் மற்றும் அதன் தீவிரம் குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 26 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய தீவிர புயல் ரெமால் இன்றைக்கு மாலைக்கு மேல், மாலை முதல் இரவு, நாளை அதிகாலை எல்லாம் தொடர்ந்து மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்தை கடந்து நாளை அது அசாம், மேகாலயா, அருணாச்சல் பிரதேசம் மற்றும் சிக்கிம், அண்டை நாடாம் பூட்டான் வரைக்கும் அது பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கம், அண்டை நாடாம் பூட்டான் மற்றும் பங்களாதேஷ், அதாவது வங்கதேசம் நிறைய மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது, காற்று சேதத்தையும் ஏற்படுத்த போகிறது. அது ஒரு புறம் இருக்க, இந்த சுழற்சி இருந்தாலும் கேரள கடலோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி, மத்திய அரபிக்கடல் ஒரு வளிமண்டல சுழற்சி, தமிழ்நாட்டின் கரையோரமாக ஒரு வளிமண்டல சுழற்சி. இந்த வளிமண்டல சுழற்சிகள் காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக இருக்கிறதுனால தான் மேலடுக்கு மேகங்கள் உற்பத்தியும் சில இடங்களிலே கீழடுக்கிலே மேக உற்பத்தி மழைப்பொழிவும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே நேற்றைக்கு சென்னை, அதாவது சென்னையில் வட சென்னை, அண்ணா நகர், அம்பத்தூர், அப்படியே வடக்கே ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போல் நேற்றைக்கு கல்பாக்கம், அதன் சுற்றுவட்டார பகுதிகள் கூட அதனை தாண்டி மரக்காணம் வரைக்கும் கூட ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த நிலையில இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா இந்த வளிமண்டல சுழற்சி இருக்கிற காரணத்தினால வான மேகம் சூழ்ந்து காணப்படும். நாளை இந்த புயல் முற்றிலுமாக செயலிழக்க தொடங்கிய பிறகுதான் இந்த மேகமூட்டம் கலையும். அதனால இந்த 26, 27ஆம் தேதி ரெண்டு நாளுமே மேகமூட்டமாக இருக்கும். 28ஆம் தேதி விலகும். வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து நீடித்து கொண்டிருந்து வரக்கூடிய 31ஆம் தேதி கேரளாவிற்கு தென்மேற்கு பருவமழையை தொடக்க போகிற நிலையில 27, 26 ரெண்டு நாளும் 26ஆம் தேதி ஒரு சில இடங்களில் நேற்றைக்கு போல இந்த வடகடலோர வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்லையும் வடகடலோரத்தில் ஒரு சில இடங்கள்லையும் மழை இருக்கும். அதே போல் உள்ளேயும் எங்காவது இருக்கும். கன்னியாகுமரியில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதி, குழித்துறை, தக்கலை, அப்படியே அதற்கு மேற்க இருக்கக்கூடிய பகுதிகள், மார்த்தாண்டம், களியக்காவிளை, கொல்லங்கோடு போன்ற பகுதிகள், அதே போல் கேரளாவோட தெற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில் இன்றைக்கு நாளைக்கு அது தொடரும். தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களில் மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும். பகலிலே மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை, 24 மணி நேரம் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும், ஒரு வித்தியாசமான ஒரு புழுக்கம் கொடுக்கக்கூடிய வானிலையும், ரொம்பவும் புழுக்கம் இருக்காது, ரொம்பவும் வெயில் இருக்காது, ரொம்பவும் ஒரு மழை இருக்காது. அந்த மாதிரியான ஒரு வானிலையை இன்றைக்கு நாளைக்கும் கொடுக்கும். அதற்கு பிறகு படிப்படியாக வெப்பம் கொஞ்சம் இந்த வட உள் மாவட்டங்கள் பகுதிகளில், வடகடலோர மாவட்டங்களின் உள்பகுதி தொடங்கி வட உள் மாவட்டங்கள் பகுதிகளில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மேற்கு பகுதி, சென்னையோட மீனம்பாக்கம் உள்ளிட்ட மேற்கு பகுதி, மேலும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட பகுதி, செங்கல்பட்டு மாவட்டத்தோட கடலோரம் தவிர்த்த உள்பகுதி, காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி, திருவண்ணாமலை வடக்கு இந்த பகுதி வரைக்கும், குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், அப்படியே வேலூர், திருத்தணி இந்த பகுதிகளில் கொஞ்சம் வெப்பம் கூடுதலாக இருக்கும். திருப்பதி அதை விட கூடுதலாக இருக்கும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு 4 நாளைக்கு 28, 29, 30, 31 ஆகிய 4 நாட்கள் வெப்பம் உயர்ந்திருக்கும். ஓரிரு இடங்களில் 104 வரைக்கும் போகலாம். 104 வரைக்கும் போகலாம். ஆனால் 100க்கு மேலே தான் இந்த இடத்துல மட்டும் இருக்கும். பாக்கி எல்லா இடத்துலையும் 100க்கு கீழே தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் 100 அதனை ஒட்டி உள்ள இந்த வடகடலோர வட உள் மாவட்டங்களில் 100ம், தெற்கே வர வர 100க்கு கீழாகும், மேற்கு தொடர்ச்சி மலை போக மிகவும் குறைவாக இருக்கும். மழையில் மிகவும் குறைவாக இருக்கும், உங்களுக்குலாம் தெரியும். அடுத்தபடியாக இந்த காற்று சுழற்சி என்ன ஆகும்னா 31ஆம் தேதி கேரள கடலோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி ஏற்படுத்தி தென்மேற்கு பருவக்காற்றை கேரளாவுக்குள் கொண்டு வரும். அது இணைப்பு சுழற்சியால் தமிழ்நாட்டின் ஆங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுக்கும். வங்கக்கடலை நீடித்து கொண்டிருக்கக்கூடிய சுழற்சி இங்கே இருக்கும் வளிமண்டலத்தில், அரபிக்கடல் மத்திய பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிற சுழற்சி அங்கேயே வளிமண்டலத்தில் இருக்கும். இடையில இருக்கக்கூடிய செயலிழந்த ஒரு வளிமண்டல சுழற்சியும் கேரளா கடலோரத்தில் நீடிக்கும். எல்லாம் இணைந்து ஒரு தென்மேற்கு பருவக்காற்றை கொண்டு வரும் அமைப்பாக வரக்கூடிய 31ஆம் தேதியிலிருந்து அமையும். தென்மேற்கு பருவமழை என்பது கேரளாவில் பொழியும். தமிழ்நாட்டிலே மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவாக ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய 31ஆம் தேதியிலிருந்து கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே கிடைக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். ஒரே இடத்துல தினமும் கொடுக்காது. பெய்யாத இடத்துல ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்துட்டே இருக்கும். இந்த இடத்துல கூடுதலாக பெய்யும், இந்த இடத்துல குறைவாக பெய்யும்னு சொல்ல முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு இந்த 2 நாள் கழித்து படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். 31ஆம் தேதிக்கு பிறகு மேலும் அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தென்மேற்கு பருவமழை ஒரு வலுவான ஒரு அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் அமைப்பாக முதல்ல அமையாது. வளிமண்டல சுழற்சியாக இருந்து கொண்டு தென்மேற்கு பருவமழையை தொடக்கம். வளிமண்டல சுழற்சி தான் படிப்படியாக வங்கக்கடலையும் வளிமண்டல சுழற்சி நீடித்து கொண்டிருந்து, தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளுக்கு மேலேயும் வளிமண்டல சுழற்சி நீடித்து கொண்டிருந்து, அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி வந்து வலுப்பெற்று அது தென்மேற்கு பருவமழையை முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து ரெண்டாவது வாரத்திலிருந்து தீவிரப்படுத்தும்.
ஆக பருவமழை தீவிரம் என்பது ரெண்டாவது வாரம், முதல் வாரத்தின் பிற்பகுதி. ஆனால் 31ஆம் தேதி தொடங்கிடும். 31ஆம் தேதி ஈரக்காற்றை கொடுக்கும் வகையில் தொடங்கும். அந்த ஈரக்காற்று வெப்பத்தை லேசாகி மேலெழுந்து தமிழ்நாட்டின் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவை, மாலை இரவு இடிமழை பொழிவை. பகலில் கொஞ்சம் வெயில் இருக்கும், கொஞ்சம் புழுக்கமாக இருக்கும். அதற்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவை வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் உட்பட டெல்டா மாவட்டங்கள் உட்பட ஆங்காங்கே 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 ஒதுக்கி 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 மழைப்பொழிவை கொடுக்கும். 28ஆம் தேதிக்கு மேலே ஒரு சில இடங்களில் தொடங்கும் மழை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் கூடி 1ஆம் தேதிக்கு மேலே மேலும் பரப்பில் கூடி 3ஆம் தேதிக்கு மேலே மேலும் பரப்பில் கூடி 5ஆம் தேதிக்கு மேல் மேலும் கூடி 8ஆம் தேதிக்கு மேல் நல்ல ஒரு மழைப்பொழிவை, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மழைப்பொழிவை, நல்ல மழைப்பொழிவை எல்லாம் கொடுக்க போகிறது. இந்த நிகழ்வு தொடர்ந்து அரபிக்கடலில் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகளை உருவாக்கி வங்கக்கடல்லையும் காற்று சுழற்சி ஏற்படுத்தி இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் வாழ இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவை தொடர்ந்து ஜூன் மாதத்தில் கொடுத்து கொண்டிருக்கோம். ஜூன் மாதத்தில் வலுவான நிகழ்வு, 2 நிகழ்வு வங்கக்கடல், சரி மன்னிக்கவும், அரபிக்கடலில் உருவாக போகுது. வங்கக்கடலையும் காற்று சுழற்சி நீக்கும், தமிழ்நாட்டின் தரை அடுக்கு தரைக்கு மேலே உள்ள வளிமண்டலத்திலையும் காற்று சுழற்சி நீடிக்கும். இதனால் தமிழ்நாட்டில் வெப்பசலன மழையும், கேரளாவில் தென்மேற்கு பருவமழையும், பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாயில் ரெண்டாவது வாரத்திலிருந்து ஒரு வலுவான ஒரு மழைப்பொழிவையும், அதே போல் தமிழ்நாட்டில் அதே நேரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி காரணமாக வெப்பசலன மாலை இரவு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கோம். இவையெல்லாம் நடக்கக்கூடிய வானிலை தான் இந்த ஆண்டு தொடக்கம் தென்மேற்கு பருவமழை. அதற்கு பிறகு ஜூலையிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் 31ஆம் தேதி தொடங்கியது. ஜூலை ஃபஸ்ட் வீக் அல்லது செகண்ட் வீக், ஃபஸ்ட் வீக்கில் தான் 10ஆம் தேதிக்குள்ளே போய் அது பாகிஸ்தான் எல்லையோரத்தை தொடும். அதற்கப்புறம் தான் தீவிரமடையும். அப்புறம் வங்கக்கடல் நிகழ்வு உருவாக தொடங்கும். வங்கக்கடல் நிகழ்வும் அரபிக்கடல் நிகழ்வும் இருந்து கொண்டிருக்கும். வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு இருக்கும்போது அரபிக்கடலில் சாதாரண நிகழ்வு இருக்கும். அரபிக்கடலில் வலுவான நிகழ்வு இருக்கும்போது வங்கக்கடலில் ஒரு சாதாரண காற்று சுழற்சி இருக்கும். இப்படி இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கும் தென் மாநிலங்களுக்கும் அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் கொடுக்கும் என்பது முதல்கட்ட ஆய்வறிக்கை. தென்மேற்கு பருவமழை சீராக அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும். நல்ல மழைப்பொழிவு பிற்பகுதியில் இருக்கிற தென்மேற்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை சரியான நேரத்தில் தொடங்கும். அக்டோபர் 20, 21, 22 தேதிகளில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கிறது. வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும் அமைப்பாகவும் நல்ல மழைப்பொழிவு தரும் அமைப்பாகவும் இருக்கிறது என்பதை இணைந்திருந்து வானிலையிலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.